நம்மளுடைய சுப்ரீம் ஸ்டார் ஆர் சரத்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் மிஷ்கின் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச நம்ம ஜீனி தயாரிப்பாளர் டி சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் சந்தான பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் நடிகர் ஜெயபிரகாஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் வசந்த பாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் மித்ரன் ஆர் ஜவஹர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் ஆர் வி உதயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் பி வாசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் இயக்குனர் வாழ்த்த வந்த அனைவருக்கும் சோரி டைம் இருக்காம்மா யாராவது நாலு பேரை கூப்பிடலாமா இல்லை நாற்பது பேரையும் கூட கூப்பிடுவோம் அது பொறுத்துருக்கு யாரை க நான் சொல்கிறேன் யாரை கடைசியாக கூப்பிட்றதுன்னு அப்போ பெல் அடி ஒரு பெல் ஒன்று கொடுத்துருங்க நான் டைம் ஒன்று எடுத்துக்கிறேன் ஓகே நன்றி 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 வணக்கம் இயக்குனர் விக்ரமன் சார் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப நேரம் எடுக்க முடியும் எடுக்க முடியாது டைம் ஆகிடுச்சு ஷுவ ஆரம்பிக்கணும் நான் பேசணும்னு நினச்சது தான் ரவிக்குமார் பேசினார் அதனால் நான் மறுபடியும் பண்ணேன்னா அது ரீப்ளேயாக இருக்கும் இந்த படம் தயாரித்த கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி என் சார்பாகவும் என் குடும்பத்தார் குடும்பத்தார் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இயக்குனர்கள் சூரிய கதிர் கார்த்திக் ஆகியோருக்கு என்னுடைய நன்றி பையன் பற்றி நான் சொல்லணுன்னா நல்லா நடிச்சிருக்கான்னு எல்லாரும் பாராட்டினாங்க ஃபோன் பண்ணாங்க நானும் படம் பார்த்தா நல்லா பண்ணியிருக்கான் நான் வந்து ஒரு அப்பாவும் இல்லாமல் ஒரு டைரக்டராக சொல்கிறேன் அவன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்லுவீங்க எனக்கு ரொம்ப நான் சந்தோஷப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷூட்டிங் வந்து காலைல ஏழு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னு சொன்னால் ஆறு மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பி ஆறரை மணிக்கு ஸ்பாட்டில் முதல் ஆளாக இருக்கிறது என் பையன்தான் அதில் எனக்கு ரொம்ப பெருமை எல்லாரும் சொல்லுவாங்க இப்போ டைரக்டர் இருக்காங்க ப்ரொடியூசர் இருக்காரு கேட்டு பாருங்க கனிஷ்கா வந்து டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுவோம் பண்ணுவோம் டேரக்டர் என்ன சொல்றாரோ அதை நடிச்சுட்டு வந்துடுவோம் அந்த மாதிரி பண்ணுறான் அதனால் தயாரிப்பாளர்கள் யாரும் பயப்பட வேண்டாம் லேட்டாக வருவோம் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம் பத்து ஒடி சம்பளம் சம்பளம்லாம் கேட்டுற மாட்டான் கண்டிப்பா கண்டிப்பாக பயப்பட வேண்டாம் என்ன கருத தான் முக்கியம் கதை கேட்டுகிட்டே இருக்கான் அவன் தான் கேட்கிறான் சுப்ரமணிய சுபர்னாரு நீ தான் கேட்கணுன்ட்டு அவன் தான் கேட்டுட்டு இருக்கான் நிறைய கதைகள் கேட்டுட்டு இருக்கான் அதை நல்ல கதை ரெண்டு மூணு கதை செலக்ட் பண்ணி வச்சுருக்கான் அடுத்தடுத்து பண்ணுவான் அவனுடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்த படத்தினுடைய இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் ஆங்கர் பண்ண வந்து நிறைய நான் குறுக்கிட்டேன் ரியாஸ் மகள் அவங்க உங்களுக்கு நன்றிமா விழா இனிதே முடிந்தது நன்றி வணக்கம் நம்ம எவ்வளவு உறவுகளை தெரிஞ்சிருக்கோம் இன்னைக்கு என்ன ரொம்ப அழகானதுன்னா இந்த விக்கிரமன் சாரும் இன்னைக்கு வந்து எஸ் கே ரவிக்குமார் சார் ஒன்னொன்னே இந்த ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா இந்த இரண்டு தெய்வங்களுக்காக தான் ஆக்சுவலாக கோவில மட்டும் மசூதியில மட்டும் மட்டும் தெய்வங்கள் எழுத்தாளர் மிகச்சிறந்த எழுத்தாளர் போல ஒரு ஒரு கலைஞன் மட்டும்தாங்க எழுத முடியும் ஒரு பொயட்ரிங் சொல்றான் வாழ்க்கையில் எப்பொழுதும் சோகங்கள் இருக்கும் புது வசந்தம் வீசு மையா அப்படின்னு சொல்றான் ஒரு எழுத்தாளனும் ஒரு திரைப்பட சிற்பியை மட்டும்தான் சொல்ல முடியும் கோவிலும் சர்ச்சும் மசூதியும் ஸ்பிரிச்சுவல் என்கொயரி பண்ணுறது சினிமா தியேட்டர்கள் மாரல் என்கொயரி பண்ணுறது இன்றைக்கி ஸ்பிரிச்சுவல் என்கொயரியோட மாரல் என்கொயரி தேவைன்னு கேட்குறேன் அதுக்காக தான் நான் லஸ்டைம் அப்படி சொன்னேன் அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு மேடையில் பேசும்போது பத்து நிமிஷத்தில் ரொம்ப பேச முடியாது விழாவரியாக பேச முடியாது அதை தட்டையாக எடுத்துக்கொண்டு ஒத்தை கருத்தாக எடுத்துக்கொண்டு அதை அப்படி சாடாதீங்கய்யா என்னுடைய படங்கள் தேவதைகளையும் மகா மனிதர்களை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கின்றன இங்கே இருக்க எல்லாருமே அப்படித்தான் இன்னைக்கு நான் வந்தது மூணு தடவை எனக்கு விக்ரமன் சார் விக்ரமன் சார் எவ்வளோ பெரிய டேரக்டர் எனக்கு மூணு தடவை அவர் வந்து எனக்கு மெசேஜ் பண்றாரு கால் பண்ணுறார் அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார் இது மிக அழகான ஒரு மேடை பார்த்திபன் சார் வந்து கேட்டார் என்ன பேச போகிறீங்கன்னு நான் யோசிக்கிறேன்னு கேட்டார் நான் பார்த்திபன் சாரை பற்றி என்னுடைய லாஸ்ட் பர்த்டே கிடையாது கூப்பிட்டேன் நான் கூப்பிட்டேன் பார்த்திபன் சார் வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தார் அந்த பதிவில் நான் இன்னமும் அவர் தவறாக பேசியதாகவும் அது என் கூட இருந்த ஒரு மனிதர் அவர்கிட்ட போய் சொல்லி உங்களை பற்றி தவறாக பேசிட்டார் அப்படின்னால ரொம்ப வருத்தம் அடைந்தாலும் சொல்லியிருந்தார் அவர் இருக்கும்போது பேசணும்னு நினச்சேன் ஒருவேளை நான் அப்படி பேசியிருக்கலாம் ஐயா நான் தனி அலைகளில் இருக்கும்பொழுது நான் இளையராஜாவையும் மனிதத்தையும் விமர்சிக்கிறதுக்கு தகுதி எனக்கு இருக்க உரிமை இருக்குது நம்ம வீட்டில் எல்லாரும் பண்றதுதான் நான் என்ன பேசலன்னு தெரியல ஆனால் உங்கள் புதிய பாதையை நான் எப்பொழுதுமே நான் நான் கோவிலாக கும்பிட்டு கொண்டே இருப்பேன் ஐயா நீங்கள் ஒரு மகா சிருஷ்டிகர்த்தா ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் ஏதாவது ஒன்று ஆடியன்ஸ் கொடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க நீங்களும் ஒரு கடவுள் தான் ஒருவேளை நான் தெரியாமல் ஏதாவது பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கோருகிறேன் அப்படி பேசியிருக்க மாட்டேன் ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதனிடம் போயிட்டு அவன் இப்படி பேசினான் அப்படி பேசினான்னு தய நம்பாதீங்க அவன் கடுமையான கோழை அவன் அவன் என்னிடம் எந்திரித்து நான் தப்பாக பேசும்போது நீ தப்பாக பேசிட்ட அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் நல்லவன் ஸோ கோழைகளின் வார்த்தைகளை நம்பாதீர்கள் நான் சொன்னா என்னன்னு தெரியல பட் இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்களை நான் நான் வந்து உங்க படங்களை விமர்சிக்கிறதுக்கு என் தனி அறைகள் எனக்கு உரிமை இருக்கு கே ரவிக்குமார் சார் வந்து ஜாலியா எடுப்பார் அப்படின்றதே எனக்கு உரிமை இருக்கு மிஷ்கின் வந்து பிளாக்காகவே எடுப்பான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது பெரிய மயிர் மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது நேரில் பேசும்போது நம் ஒத்த நம்மலாம் ரொம்ப சொந்தக்காரங்க நம்மலாம் வந்து குடும்பத்தங்க ஸோ அதனால் இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன் ரொம்ப அழகான ஒரு ஒரு மாலை இது காலை கனிஷ்கா உனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் ஒன்று உன்னை வாழ்த்திருக்காங்க நான் ட்ரைலர் பார்க்கல நிச்சயம் இந்த படம் நல்லா வரும் ஏன்னால் இந்த ரெண்டு கிரேட் சோல்ஸு உன் பின்னாடி இருக்கிறாங்க ஆக்சுவலாக இயக்குநர்களுக்கு வாழ்த்துக்கள் சத்யாவுக்கு வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் பெரிய வெற்றி அடையணும் எல்லாரும் போய் தியேட்டரில் பார்க்கணும் தயவு செய்து ரிமோட் கண்ட்ரோலில் பார்க்காதீங்க தியேட்டரில் பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன் ஒரு சின்ன அழகான ஒரு விஷயம் சொல்கிறேன் ஒரு சினிமா ஏன் ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்கிறேன்னா அமர்சிங் சம் சமிக்கிலான்னு சொல்லிட்டு ஒரு படம் அதில் வந்து ஏஆர் ரமனுடைய ஒரு பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டு பத்து நாள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கேன் அது எப்படி தரமாக இருக்குது எனக்கு சின்ன வயசில் வந்து எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு வந்து வெள்ளை அடிச்சிருவாங்க வெள்ளை அடிச்சு உட்கார்ந்து இருக்கும்போது எல்லாம் பார்த்தா எல்லாம் வெள்ளையாக இருக்கும் நம்ம மட்டும் உள்ள அழுக்காக இருக்கும் ஒரு இசைக்கலைஞன் ஒரு எக்ஸ்ட்ரார்னரியான நோட்ஸை கொண்டு கோர்த்து ஒரு எக்ஸ்ட்ரானரியாக மியூசிக் போட்டிருக்கான் இந்த டிக்கேடின் மிகச்சிறந்த பாடல் நான் சொல்லுவேன் அந்த பாட்டை கேளுங்கன்னு கேட்பேன் இதுதான் சொல்றேன் கோவிலுக்கும் சர்ச்சுக்கும் மசூதிக்கு மட்டும் போகணும்னு போங்க தியேட்டருக்கு அடிக்கடி போங்க தேங்க்யூ சோ மச் மிக்க மிக்க நன்றி சார் அடுத்ததாக இயக்குனர் பி வாசு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை சகோதரிகளும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் இளைஞர்களுக்கும் எல்லாரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்றாங்க எல்லாமே இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக இருந்து கொண்டு கலை குலத்தை காப்பாற்றி கொண்டிருக்க ஜாம்பவங்களுக்கும் புகைப்பட நிபுணர்களுக்கும் எல்லாருமே பத்திரிகை சகோதரர்கள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரர்களுக்கும் பிரகாஷ் பேசும்போது இங்கே பார்க்கணும் செல்போன் பெரியவர்களுக்கும் விஜய் கணேஷ்காக ரசிக பெருமக்களுக்கும் நன்றிகளிருந்து காலை வணக்கத்தை தெரிவித்துக் இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து முன்னாலே நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாள் விழா கமலா தியேட்டர்ல மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகை இருந்திருக்கார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபிஃப்த் டே நம்ம இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் ஞாபகம் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதனால் கணேஷ் அதில் கணேஷ்லி ஒன் இஸ் ஆல் த பெஸ்ட் இதில் நான் சொல்லணும்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பலை ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன் அதான் என்ன கூப்பிடாமல் இருக்கிறது இல்லை எல்லாம் போத் விக்ரம் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதியில் வந்து அவர் இயக்குறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிவிட்டேன் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்றேன் ஈஸ்வரத் அப்படின்னு சொல்லி ரிடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே வந்து ஹைதராபாட்டில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஹவாஸ் இன் பைட் கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டினா கழுத்தை வெட்டியில் யாரும் சரிச்சது வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்க வச்சு ரெண்டு ராட வச்சு நாலு ஸ்கூ வச்சு டைட் பண்ணி அங்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அதுக்கு பிறகு ஆறு மாதம் வந்து இருந்த தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவொடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு அந்த கலைகூள் மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் ஆனால் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால பேச முடியாது இப்போ ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் வாக்கல் காட் வாஸ் பேரலைஸ்ட் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பேன ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனால் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்தில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு உடைய அட்வான்ஸ் முன்பணம் என்னென்னு இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதுனால எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்பப் பெற வந்து இருக்கிறீங்களான்னு கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னு ஆனால் அப்போ வந்து வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்மா அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌதரிசாரே சொல்லியிருப்பார் ஏன் என் படம் நடிச்சர் ஒருத்தர் அவர் வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் ஆனால் என் துர்நாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் ஒரு நடிகனுக்காகவே அதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்னும் சொல்கிறேன் இட்ஸ் வெரி மாஸ்ட் இன்மோஷன் மட்டுமே நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு அது ஆறு மாசம் ஆகட்டும் ஒரு வருடமாகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தை போது ரெண்டு பேரும் பெரிய தகராறு அந்த மாதிரி தகவலாம் கலை உலகம் பார்த்துருக்க முடியாது அதான் சண்டை போட்டவோம் இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நம்ம இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்னு சொன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சது கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது சார் கடவுள் மணிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமா எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்லுவாங்க நிறையா ஒருத்தர் போய் சொல்லுவாங்க அடுத்தோம் சண்டையே போட்டது சொல்லுவாங்க அது எப்படி சண்டை போட முடியும் முடியும் சண்டை போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியும் அது ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் முக்கியமாக ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வரமாட்டீங்களா நீங்கள் கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்காட்டும் என்னுடைய அழிவுக்கு மர்தான் ஸோ எனக்கு வந்து இப்படி வந்து அந்த நான் புரியோதயிற்கு வந்து வந்தேன் வந்து ஆறு மணி கால் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் கால தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சோம் இல்லையா அப்படின்டர் அது நான் அவரை போச்சோம் இல்லையா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் கணக்கு நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க நீங்கள் முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க ஏறும் வண்டியில் இருங்க பேசிட்டே போகலாம் இஸ் ட்ரீ ரவிக்குமார் அந்த வித் கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கடை நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரிய அம்சம் கூட மிகப்பெரிய ஒரு அளவிற்கு என்னை உயர்த்தி தான் அதுவும் விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு அதை பற்றி எனக்கு ஒவ்வொரு கிடையாது நடிக்கிறீங்க அண்ட் விஜய் கணேஷ்கா இன்ட்ரடியூஸ் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அது எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்க எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் இங்க ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரியகதிரா இருக்கணும் சரி அவர் கார்த்திகா இருக்கணும் சரி சாதாரண மனுஷன் கிடையாது ரெண்டு பேரும் சொன்னார் கரெக்டாக தான் சொன்னார் ஆனால் அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை எடுப்பார் அவர் அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நான் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன் வச்சுக்கல நிறைய கொடுத்து வச்சுருக்கேன் ரவிக்குமார் சரி சரி ஜோஜி சார் தெரிஞ்சு அடுத்த படத்துல சேர்ந்து படம் வாங்கி நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்கும் அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கர் அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோட சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது அந்த கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்டு அதுல வந்து கௌதம் வந்து ஒரு இருபது குல சாரி சொல்லக்கூடாது கதை சொல்லு அவர் இருபது குல இருபத்தொரு குல பண்றாரு ஆக்சுவலா நம்ம சொல்லிருக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா ஓகே அது இன்னும் நீங்க வந்தோன்னு தெரிஞ்சது சூர்யா நல்ல நண்பர் சூர்யா கத்திரினே ஆனால் ஜிம்ல ஒன்னா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் இப்போ சைன் ஃபைனல் கார்டு இருக்காரு நீங்க சொன்னீங்க ட்ரீட்மெண்ட் போனதால் இருக்கார் இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வந்துடுறாங்க ஒரு ஆறு மாதத்தில் அதை சொல்லியிருந்தேன் சூர்யாட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட மூர்த்திகள் முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனது ஹெல்த்து நல்லா வச்சுக்கிங்களா அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து உடனே உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்துருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷின் பேசும்போது ரொம்ப இருக்குமா எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க அது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும்போது போது இங்கே கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் இந்த கை தட்டிடாதீங்க திரையரங்கு போங்க டேக் யோர் ஃப்ரெண்ட்ஸ் அலாங் வித் யூ மூவி ஷூட் பி சீன் இந்த தியேட்டர் இந்த உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் மோர் இம்பார்ட்டன் அதான் சிவாசார் பேசும் அதான் சொல்கிறாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிகப்பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்களுக்கு வந்து சொன்ன படத்தை வாங்கி பணம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யுவர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிச்சுமா இந்த குடும்பத்தில் இந்த வந்து அவருக்கு நிச்சயமா இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் ஜீவாக வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கேஷன் கலைக்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம் அதனால் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேனா ஆல்மோஸ்ட் டென் தேர்ட்டின் பெர்சென்ட் அது ஃபில்டாங்க ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் சரி ரெஜிஸ்டர் பண்ணிடுது பெட்டர் அது சூரியவம்சம் டூ பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தோம் அதனால் இது இன்னும் அது சரியாக வந்து அமையலை அது சூரியவம்சம் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூத்தி ஐம்பது வயசு ஆனவரை கூட நினைப்பேன் ரெடியா ஆகிட்டான் சரத்குமார் மென்டல் ஆகிட்டேன் நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்த நூத்தி ஐம்பது வயசு வாழ்வா சந்தோஷப்படுத்து விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறதும் அதிகமா இருக்கோம் நியூஸ் எது நியூஸை கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க சந்தோஷப்படுவாங்க வெறும் ரீதி நாளைக்கு நூத்தி ஐம்பது வயசு வாழ்வே சரத்குமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்றாங்க ரஜினி சார் வந்து பாக்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வளர்ந்துருக்கேன் அதனால உள்ளத்தால் இன்று பார்த்தா இன்று புரட்சி தலைவர் இல்லை மக்கள் தொகை கூட இன்று வாழ்ந்து வாழ்க்கை நீ நடந்து சென்ற பாதையை வந்து பின்னாடி உருவாக்க பயணிக்கிறாங்கதான் நம் கடமை அந்த கடமை எல்லாரும் செஞ்சிட்டு இருக்காங்க நீங்க தான் சொல்லிட்ட வீட்டில் சொன்ன உதயகுமார்ட்டை சொன்ன பெரியவர் பெரியவரும் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களா யாரும் சொல்றாங்கன்னு கேட்டேன் நான் தான் இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் அதை என்னை பொறுத்தவரை கூடாது ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதில் எது எதில் அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷயம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும் என் தந்தையார் சொல்லிக் கொடுத்தது இது உன்னையோட தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசு உடச்சிட்டார் இன்றைக்கி போயிட்டார் இருந்தால் சொல்லியிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து முருங்காக்கோன்தான் முருங்கக்காக்காக இருக்கும் உயிரை கீழே கொண்டு வந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட் ஆகலைன்னாரு அப்படின்னா சீன் செட் ஆகலன்னு நினைக்கிறேன் இல்லையா முருங்காக உள்ள வீரியம் இருக்கான்னு எனக்கு தெரியாது பட் என்ன சொன்னா புரியல உதயகுமார் கேட்டா நீ அவரே கேளுங்கனாரு எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சொன்னா பாசா சொன்ன மாதிரி எதையும் நேரடியாக கேட்டுருவோம் நான் இப்போ அவர் பின்னாடி கேட்டேன் நினைச்சு கூட நான் பாக்கிற சார் போன் பண்ணி என்ன சார் பிரச்சனை அந்த முருங்கா கீரை சாப்பிட்டாங்க என்ன பிரச்சனை வந்துச்சு சீன் சரியா வரலையா இல்லையா என்ன சிவா சார் கேட்கணும் இல்லையா என்ன சரியா வரல சாப்பிட்டனால வரலையா இல்லாட்டி சாப்பிடாம இருந்தாலும் நல்ல சீன் வந்துச்சா இதை வந்து மக்கள் தெளிவுபடுத்திருங்க ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்ரை இன்னைக்கு அதனால யாரும் முருங்கால் சாப்பிட்டு இருக்கோம் தொடர்ந்து சாப்பிடுறது நல்லது உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவதோ நல்லது உடனே அது வந்து மாமிதன் சாப்பிடுவான்னு சரத்மான் சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அது கிடையாது என்ன சொல்லி நான் பத்திரிக்கையாளர் அதனால சொல்றேன் ஏதாச்சும் அதான் கருத்தாயிரும் ஆனா நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க விழா நிச்சயமா கணேஷ் கபத் சொல்லணும் கை இஸ் வெரி டெடிக்கேட்டட் கை இது வந்து அப்பா வந்து இயக்குனர் அங்கல் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு நாங்கெல்லாம் வந்துட்டோன்றதுக்காக அது நீங்க இருக்கிறதுக்காக நான் சொல்லல அது சார் சீனும் எவ்ரி டைம் தட் இஸ் தேர் தி செட் டெடிக்கேட்டடா உட்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாருன்னா நல்லா பண்ணிருக்கேனா அப்படின்னு கேட்பாரு புளிக்க பிறந்தது பூனி ஆகாது அதனால நிச்சயமா அந்த டேலண்ட் இருக்கு அந்த டேலண்ட் ஹி ஹாஸ் டு ஒன்லி நேச்சர் த டேலண்ட் சொல்லும் சொல்லும்போது அவர் கதை எல்லாரையும் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டீங்க வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும் ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தியேட்டர் ஆகிற உறுப்பினர்கள்லாம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அதனால நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடித்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நடிச்சிட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் கேட்கறது இஸ் நாட் ரைட் கொடுக்குறவங்களும் அது கொடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு நான் அந்த இதில் சொல்லுவேன் பிகாஸ் தட் இஸ் நாட் அது வந்து அதுதான் அளவு கோல் கிடையாது தட் இஸ் நாட் தி என்ன சொல்ற அதுதான் வந்து இலக்குன்னு சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும் சரத்பார் வந்து நாட்டாமே ஹிட் ஆயிடுச்சு சமுதிரம் ஹிட் ஆயிடுச்சு சூரியன் வந்து ஹிட் ஆயிடுச்சுன்னா சரத்பார்க்காக மட்டுமே ஹிட் ஆச்சுன்னோ இட் இஸ் பிஹைண்ட் இருக்க இயக்குனர் அவர் கதை அப்புறம் அது வந்து வே இட் வாஸ் நரேட்டட் கேமராமேன் எவ்ரிபடி ஸ்ட்ரீம் ஒர்க் அது ஆனால் நம்ம வந்து பேலன்ஸ்டாக எல்லாரும் அந்த கலை உடகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம வந்து சிந்திங்கில் எதை எப்படி பண்ணணும் ஒரு குழு அமைச்சு எவ்ரி திங் எவ்ரிபடி பிரதானம் எக்கனாமிக்லி எக்கனாமிக் குரோத் எப்போ வரும்னா நம்ம சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ள படம் பண்ணாதான் திரையரங்குகளுக்கு மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப் டியோ சத்யா போயிட்டாரா ஆ மேல பாடிக்கு வந்து கீழே வந்து மேலே பற்றி ப்ரமோஷன் ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு ஆனால் சத்யாவோட மியூசிக் பற்றி சொல்லணும்னு தேவை கிடையாது இஸ் வேண்டி ஒன் ஆஃப் டாப் மோஸ்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் ஃபியூச்சர் இயர்ஸ் கம் அண்ட் யூ ஆல் தி பெஸ்ட் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் போகிறனால நான் வந்து உங்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கு இப்போ இந்த நேரத்தில் நிறைய தேங்க் ரவிக்குமார் விக்ரமன் டீம் ஹேவிங் தாட் ஆஃப் மீ சரத் போய் கேட்கலான்னு நினச்சது எனக்கு பெரிய பெருமை தான் ஏன்னா அவன் நம்பிக்கை மேலே வச்சிருக்க நம்பிக்கை அந்த நம்பிக்கை இந்த திரைப்படத்தில் வீண் போகாது இல் பி ஒன் அம் ஆங் திட்லஸ் அண்ட் இட் வில் பி அ ஹிட் நல்லபடியாக திரைப்படத்தில் வந்து நேரடியாக போய் சென்று பார்க்கவில்லை கேட்டுக்கொண்டு அடிக்கடி ரவிக்குமாருக்கும் எனக்கும் சண்டை அதை பற்றி டிபைட் நடக்கும் அதுக்கு ரவிக்குமார் ஒரு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னை வந்து வாழ்த்தி பேசிய அனைவருக்கும் என்னை பற்றி வாசார் சொன்னாங்க சிவா சொன்னாங்க ஜெயம் ரவி சொன்னாங்க ஸோ அனைவருக்கும் நன்றியை சொல்லி அனைவருக்கும் பிறருக்கு உதவியாக இருந்து உபத்துருவம் இல்லாமல் உதவியாக இருப்பது தான் மனித வாழ்க்கை நம்ம இருக்கின்ற சில காலத்தில் நல்லது செய்து விடைபெறுவோம் ஜாதி மத ஒளிமேதற்ற ஒரு மிதமற்ற ஒரு சிறந்த சமுதாயத்துறை பாடம் ஒன்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்